admk சார்பில் பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar கொண்டு சென்றார். கழக பொதுச் செயலாளர் Edappadi k palanisamy யின் ஆணைக்கிணங்க மதுரையில் இருந்து தூத்துக்குடிக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக admk சார்பில் நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டன. கழக அம்மா பேரவை சார்பிலும் புறநகர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பிலும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar நிவாரணப் பொருட்களை வாகனங்கள் மூலம் எடுத்துச் சென்றார். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மகேந்திரன், தமிழரசன், மாணிக்கம், கருப்பையா உட்பட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய RB Udhayakumar, இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையால் தமிழகம் பெரிய சோதனையை எதிர்கொண்டது எனவும், விடிய அரசு சென்னையில் தேங்கிய மழைநீரை வெளியேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது எனவும் கூறினார். மேலும் கனமழையால் தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னை வெள்ளத்தால் பாடம் கற்றுக்கொண்ட கூடிய விடிய முதல்வர் தற்போது பெய்துள்ள மழையில் கோட்டை விட்டுள்ளார் என விமர்சித்தார்.
இந்த வடகிழக்கு பருவமழை காலங்களிலே இந்த ஆண்டு தமிழகத்தில் மிகப்பெரிய சோதனைகளை தமிழகம் சந்தித்து வருகிறது. குறிப்பாக திமுக அரசு இந்த வெள்ள காலங்களிலே, வடகிழக்கு பருவமழை காலங்களிலே சென்னையிலே ஏற்பட்ட மழைநீரை வெளியேற்ற முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறது. மிக்ஜாம் புயலிலே ஏற்பட்ட அந்த வெள்ள நீரினாலே தலைநகர் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் பெரும் வெள்ள சேதாரத்துக்கு உள்ளாகி அதில் இன்னும் மீட்பு பணிகள் முழுமையாக நிறைவடாத இந்த நேரத்திலே நம்முடைய தென் தமிழ்நாட்டிலே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் கனமழை பெய்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே சென்னையிலே பாடம் கற்றுக்கொண்டோம் என்று சொன்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இதிலே கோட்டை விட்டிருப்பது மக்கள் மிகப்பெரிய துன்பத்திலே இன்றைக்கு வீழ்ந்திருக்கின்றார்கள்.